ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் லாரியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் வந்து லாரியில் ட்ராவல் பண்ணதில் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஃபேமிலியா.
அடுத்த காணும். அடுத்தாக்கா ஏறது பாருமா, சல்லுன்னு ஏறிட்டாக்கா.
ஏன் அப்புறம் என்ன?
இல்லக்கா, நீ பொறுமையா யோசனை பண்ணி ஏறணும்னு நினைச்சாக்கா.
அது ஏற கஷ்டமா தெரியல, டக்குன்னு ஏறிட்டோம் அப்படியே நாங்க.
டக்குன்னு அழகா படியெல்லாம் நல்லா ஈஸியா இருந்தது.
படி இருந்துச்சுடா, அதான் ஏறியாச்சு. ஆமா.
அது பாப்பாலாம் பாரு பாரு, மையசம்மா எல்லாரும் போறீங்க, எங்களை மட்டும் விட்டுட்டு கூட போகுது.
ஆமா, இதெல்லாம் ஒரு மெமரிஸ். நாங்க ஜாமான் ஏத்திட்டு லாரியில வந்தோம்னு ஒரு மெமரிக்காக தான் இந்த வீடியோ. பாட்டு ஓடுது, வாய்ஸ் தான் கொடுக்கணும் மேடம். அங்க நீங்க எடிட் பண்ணி நாங்க வாய்ஸ் கொடுத்துக்குவோம். நம்ம இந்த வேணாம், வேணாம், இல்ல இல்ல, அங்க வா, நீ எடிட் பண்ணிடு.
இது ஏன் வீடியோ எடுக்கிறோம்? கட் பண்ணுங்கன்னா
அங்க எல்லாரும் சேர்ந்து வாய்ஸ் கொடுத்துக்குவோம், மாத்தி மாத்தி பேசி வாய்ஸ் கொடுத்துக்குவோம். நாங்க இப்போ வந்து தென்பரை வந்துட்டோம். தென்பரையில இருந்து இப்போ எங்க ஊருக்கு ஒன்று ஒரு 10 நிமிஷத்துல போயிடுவோம். நோட்டீஸ் எல்லாமே நோட்டீஸ் கொடுத்துட்டே வர்றோம்.
எழுவத்தூர் நோட்டீஸ் கடை. சகாசு பார்த்தீங்கன்னா
இப்படி காட்டுடி, இப்படி காட்டுடி. பாருங்க நோட்டீஸ். மண்ணை மாமி ஹேர் ஆயிலுக்கு நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டே வர்றோம்.
நான்
லாரியில கொடுக்குறோம்.
ஆமா, சகாசு ராக்கெட்டு ராக்கெட்டு.
ஆமா, ராக்கெட் மாதிரி செஞ்சு பறக்க விடுறோம்.
ஆனா நம்ம கிராமம் வந்துட்டாலுமே ஒரு இயற்கை அழகு தான்.
ஆமா, காமிச்சு விடு வெளியில எல்லாம்.
வேலை போற ரோட்டை நல்லூர் பஸ் தான் நாங்க டைம் கரெக்டா.
ஆமா, இனிமே நல்லூர் பஸ் தான்.
தூக்க கலக்கத்துல கேட்டா கூட நான் தான் சொல்லுவேன். என்னக்கா?
நல்லூர் டைம்.
நல்லூர் பஸ் ஆமா,
தூக்க கலக்கத்துல கேட்டா கூட டக்குனு சொல்லுவேன்.
டைமிங்.
அது நம்ம அந்த பஸ்ஸை ஒரு நேரம் கிண்டல் பண்ணிட்டு வளர்ந்தோம்.
அந்த
சாயுது சாயுதுன்னு அந்த ரோட்டை இனிமே அதுலதான் வரணும்.
உட்காந்துட்டு போயிடலாம்.
சீட்டு போடுறதுக்கு 50 ரூபா வரும்.
கீழே படுத்துட்டு போயிடலாம்.
ஒரு நாள் இலை பறிச்சு விநாயகர் சதுர்த்திக்கு இவங்க நீ கவர்மெண்ட் சொத்துல கை வைக்கிற கேஸ் போட்டு உள்ள வச்சிருவாங்கங்கிறாங்க என்ன.
இறையெல்லாம் பறிக்கலாம்.
எங்க ஊர் ஆத்தங்கர ரோடு வந்தாச்சு பாருங்க.
தேக்கு மரம் அழகா இருக்கு பாருங்க.
இதுல என்ன லாஸ்ட் வரைக்கும் தேக்கலாம்.
100 நாள் வேலை நடந்துச்சு, அதான் கொஞ்சம் சுத்தமா இருக்கு, காடி சுத்தம் பண்ணி இருக்காங்க.
பாரு
பில்லெல்லாம்
இன்னும் போன வாரம்லாம் 100 நாள் வேலை, இந்த வாரமும் 100 நாள் வேலை தான் நடக்குது.
ஏன்டா ஓடுறா?
ஆனா உங்க ஏரியா வயல் தாங்க நிறையா, மக்கள் கம்மி.
வந்து நம்ம மட்டும் அங்கிட்டு இருந்தோம்னா போற ஒரு கார் ஜன்னல் திறந்துமா.
அவங்க யார் சந்திரா? இந்த கம்பு பையன் மட்டும் விடுறதுல எங்க போனாலும். அனிதாக்கா குதிச்சுட்டு.
ஜம்ப் பண்ணியாச்சு.
பாருங்க, ஆச்சி வீட்டுக்கு புது வீட்டுக்கு வந்துட்டோம். ஜாமான் ஏற்றிட்டு வந்தாச்சு. இனிமேல் தான் இறக்கணும். இது இந்த இடம் தான் பைப்பு விட்டதாச்சு.
இங்கே இப்ப எப்படி வரும்?
தண்ணி தண்ணி வருமா? வர வர. ஐயோ, பொருள் எல்லாத்தையும்.
செம்ம நல்ல
நல்ல
நல்ல வேலை.
வேலை நீங்க அங்க தூக்கி போடல.
வேலை இப்ப நாம இல்லைன்னா தூக்கி போட்டிருப்பாங்க.
இல்ல, இங்க நாங்க
இங்க மெயின் கேமரா பேக்கு.
கேமரா பத்தியா? இது இதுல கொலுசெல்லாம் இருக்கு.
கொலுசு, கேமரா பேக்கு எல்லாத்தையும் தூக்கி குப்பையோட போடுங்க.
சரி, இவ்வளவா குப்பை? இது ஏ கொலுசெல்லாம் அதுக்குள்ளதான் இருக்கு. நல்ல வேலை.
சரி, அவ்வளவுதான். இது தண்ணி இந்த மரம் கட்ட முடியாதா?
இங்க
லாரி.
யார் போட்டமா? வாங்க வாங்க வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க எல்லாரும்.
வீடு பூட்டி கிடக்கா. புது வீட்டுக்கு வரோம்.
ஆமா,
சூப்பராக இருக்கு.
நேற்று தானே தண்ணி ஊற்றி ஊற்றி வச்சிருந்தாங்க.
அதாச்சும் இந்த வெயிலுக்கு வந்தது கூரை வீட்டு வந்தே எப்படியோ எவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது பாரு.
அம்மா, இங்கே தானே தண்ணி ஊற்றி வச்சிருந்தாங்க.
இங்க வா, இங்க வா.
ட்ரம்முக்குள்ள பாரு.
மெதுவா மெதுவா. அந்த அப்பு அதான்.
ட்ரம்முக்குள்ள.
டைட்டா இருக்கு. வாங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க.
ஆ ஜீனி அங்கதான் இருக்கு பாரு.
சகாஸ் பாப்புல பாருங்க அம்மா வீட்டை.
ஆனா இப்பதான் வந்து இறங்கிருக்கோம்.
அப்போ நீங்க இன்னும் ரெடி பண்ணி பார்க்கல இல்லடி?
இல்லைம்மா, சூப்பராக இருக்கு.
பார்த்ததே இல்லை.
நல்லா இருக்கா?
ஏத்திட்டு வந்து இறங்கிட்டோம்.
என்னது?
இல்லையே.
எனக்கு பிடிச்சதே ரொம்ப ரொம்ப இந்த கிச்சன் தாச்சு.
ஏய், கரண்ட் வருதா எல்லாத்துலயும்?
அங்க பாரு செல்ஃபி.
பெட்ரூம் இது.
பெட்ரூம் தான் இது.
இது எப்படிமா இங்க கொண்டு வந்தாங்க?
கதவை இதுக்கு ஸ்கிரீன் போட்டுக்கோங்க.
சூப்பர்.
இல்லைன்னா அந்த இது கட்ட அடிப்பு மாதிரி அப்பதான் கதவு போடாம இருக்கலாம்.
சூப்பராச்சு, நல்லா இருக்கு.
இது எப்படா கொண்டு வந்தாங்க?
கொல்லை பக்கம்
இப்படி இருக்கு.
வந்துருவான்னு தெரியல.
தண்ணி ரெடி, நான் மட்டும் தரேன். எனக்கு சாச்சி கொடுக்க அப்புக்கு தண்ணி வேண்டாம், நான் சாச்சி தரேன்.
அமலா வா வா, இறக்கி வச்சிருவாங்க.
வாங்க, வரோம் வரோம்.
புது வீடு சூப்பராக சூப்பராக இருக்கு.
Super super. அப்பா, இது சின்ன வீடு மாதிரியே இல்லடி.
ம்.
ஓகே.
சூப்பர். இப்போ தானக்கா நம்மளுக்கு தெரியும். அன்னைக்கு கூட ஒரு மாதிரியா தெரிஞ்சதுல.
ஆனா இது நான் கிளாஸ் டயத்துல சொல்லி தான் வச்சதே. இந்த பக்கத்துல மறக்கவே கூடாதுன்னாங்க.
இத ரூம்
இதுதான் நான் எனக்கு பிடிச்சே இருக்கு. இந்த எல் ஷேப் தான் பிடிக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதுல எல்லாம் நம்ம போட்டோ வச்சிடணுங்கிற உள்ள
ஓப்பனாக இருந்தாலும் நல்லா இருக்காது.
நல்லா இருக்கணுமா?
1 2 3 வரிசையா போகும்.
இருக்கலையா?
இங்கேயும் விற்கலாம்.
டிவி இங்க வந்துடும்.
எவ்வளோ பெரிய கூரை வீடு,
சரி, நீங்க போயிட்டு உங்க தண்ணி கொஞ்சம் எடுத்துருந்துருங்க.
தண்ணி தான் இருக்கு.
யாருக்கு?
இருக்கா?
போங்க.
இனிமேல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கணும்.
நம்ம ஒரு கப்பு போட்டுக்கிறோம்.
நம்ம போட்டுக்கணும் ஃபேனுங்க.
இதான் புது ஃபேனாமுது.
ஆ, அதான் புதுசு.
அப்ப நல்லா கூலிங்கா இருக்காச்சு, காத்தே தேவையில்ல உனக்கு.
இதான் புதுசு.
இது வந்து லைட்டா காத்து கொடுக்குறது.
புடி பிடிச்சி.
ஸ்மூத்தா வரும் அந்த காத்து. வந்து கண்ணு
பார்டர்
வெளிச்சம் லைட் ஆஃப் பண்ணிக்க.
இந்த பார்டர்
அது ஒரு ரோல் 1100 ரூபாய்.
பேக் கேமரா.
இது யாரும் சொல்லாச்சு?
பாருங்க, இன்னைக்கு வந்து எங்க அமலா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அமலா வீட்டில் வந்து வீட்டில் அங்கே மன்னார்குடியில் உள்ள ஜாமான் எல்லாமே வந்து இங்கே ஏற்றிக்கிட்டு வந்துட்டோம். எல்லாமே எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் 2-3 நாளாகவும் வச்சு முடிச்சுட்டு தான் வந்து நாங்கள் வீடியோ போட போகிறோம். இப்போ பாருங்க, மகேஷும் வந்திருக்குது. மகேஷும் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணாங்க.
எல்லாம் லாரில வந்தாக்கா.
எல்லாரும் எடுத்து வச்சிட்டு இருக்கிறோம். ரொம்ப பேர் கேட்குறீங்க, எங்கே அமலா வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ஏன் ஆனந்தி நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லைன்னா நாங்கள் வந்துடுவோம். நாங்கள் சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே கல் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அங்கே வேலையாக இருக்குது. அதனால தான் என்னால் இங்கே வர முடியலை. அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அங்கே அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும். நானும் போய் கூட வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால என்னால் இங்கே வர முடிய மாட்டேங்குது. ரொம்ப பேர் கமாண்டில் கேட்குறீங்க, ஏன் நீங்கள் போக மாட்டேங்கிறீங்க போக மாட்டேங்கிறீங்கன்னு. நாங்களும் அந்த கமாண்டெலாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம வீடியோ போடுறப்ப உங்களுக்கே தெரியும், நாங்கள் சமையல் வீடியோவில் எந்த வீடியோவுமே போடுறது கிடையாது. வீடு கட்டுற வீடியோ போட்டிருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் வேலை பார்த்துட்ருக்கோம், அந்த வீடியோ போட்டிருக்கோம். அதனால தான் என்னால் இங்கே வர முடியலை. மற்றபடியெல்லாம் எங்கள் கூட எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. அமலா பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஜாமான்லாம் எடுத்து கொண்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக வீடு கட்டிக்கிட்டு அங்கே உள்ள ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். மற்றபடியெல்லாம் எங்கள் கூட எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாங்கள் எல்லாரும் எப்பொழுதும் மாதிரி ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
நான் மேலே ஏத்திக்கிறேன்.
புது வீடு சூப்பரா இருக்கு. வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆன் பண்ணிட்டியா?
ம்.